கரூர்ல மடிஞ்சு போன மொத்தம் நாற்பத்தி ஓரு பேர், அந்த நாற்பத்தி ஓரு பேருடைய அந்த துயரமான சம்பவத்தை இன்னைக்கு சட்டசபையில வச்சு கிண்டல் பண்ண ஒட்டுமொத்த திமுகவினர்கள், அதே போல முக்கியமா முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் எல்லாருமே மடிஞ்சு போன அந்த நாற்பத்தி ஓரு பேர் துயர சம்பவம், அதுக்காக நடந்த ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்து இன்னைக்கு சட்டசபையில வச்சு கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்து கோபம் அடைஞ்ச எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு சட்டசபையிலேயே வச்சு திமுகவினர்கள் அவங்க எல்லார் மேலேயுமே கடுமையாக கோவப்பட்டு கத்தி ஆக்ரோஷமா திட்டி தீர்த்திருக்காரு. இதனால சட்டசபையில ஒரு பயங்கரமான அமளி, ஒரு மிகப்பெரிய சண்டை, வாக்குவாதம், இது எல்லாமே யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமா இன்னைக்கு சட்டசபையில நடந்திருக்கு. இப்படி இருக்க அதுக்கப்புறமா பேச ஆரம்பிச்ச முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் கம்ப்ளீட்டா கரூர்ல நடந்த இந்த கோர சம்பவம் இது எல்லாத்துக்குமே முழுக்க முழுக்க vijay அவர்கள் மட்டும்தான் காரணம், வேற யாரும் காரணம் இல்லை அப்படின்னு அடுத்தடுத்து vijay அவர் மேல தொடர்ச்சியா நிறைய குற்றச்சாட்டுகளை இன்னைக்கு அவர் பதிவு பண்றாரு. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம கேட்கிறப்ப என்னடா இது, இது எல்லாம் ஒரு காரணமா vijay அவர் மேல குற்றம் சாட்டுறாரே, முதலமைச்சரா இருந்துகிட்டு அவர் இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை பதிவு பண்றாரே அப்படின்னு இது எல்லாத்தையுமே கேட்கிறப்ப நம்ம எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா அதிர்ச்சி மேல அதிர்ச்சி தரும் விதமாக தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சட்டசபை நேரடியாக பாத்தீங்கன்னா லைவ் நடந்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்துல எடப்பாடி அவர்கள் எழுப்பின ஒரு முக்கியமான கேள்வி முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்ல முடியாம போக அந்த இடத்துல திடீர்னு பாத்தீங்கன்னா லைவும் கட் செய்யப்பட்டிருக்கு. ஸோ அப்படி இன்னைக்கு சட்டசபையில ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் என்னென்ன நடந்துச்சு, திமுகவினர்கள் எதுக்காக அந்த நாற்பத்தி ஒரு பேர் துயரமான சம்பவம் அதை சட்டசபையில வச்சு அவங்க என்ன சொல்லி கிண்டல் பண்ணியிருக்காங்க, எதுக்காக எடப்பாடி அவரு ரொம்ப மோசமா கத்தி ஆக்ரோஷமா சண்டை இட்டிருக்காரு சட்டசபையில, முக்கியமா முதலமைச்சர் அவர்கள் vijay அவர் மேல சொல்லியிருக்க அடுத்தடுத்து குற்றச்சாட்டு என்ன, இதை கேட்கிறப்ப நம்ம எல்லாருக்குமே ஏத்துக்க முடியாத அளவுக்கு என்ன முதல்வர் அவர்கள் vijay அவர் மேல குற்றம் சாட்டியிருக்காரு. ஸோ இது எல்லாத்த பத்தியும் டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பாத்திரலாம். வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது இன்னைக்கு சட்டசபை தூங்கின உடனே பாத்தீங்கன்னா திமுகவினர்கள் அதே போல முதல்வர் எல்லாருமே உள்ள வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா அதிமுகவினர்கள் அவங்க எல்லாருமே உள்ள வர்றப்ப எல்லாருமே கையில பாத்தீங்கன்னா ஒரு கருப்பு பட்டை பேட்ச் அணிஞ்சுக்கிட்டு தான் இன்னைக்கு சட்டசபைக்கு உள்ள வராங்க. ஸோ அதுக்கு என்ன காரணம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் அவங்களுடைய துயரமான சம்பவத்துக்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமா இந்த கருப்பு பட்டை பேட்சை அணிஞ்சுக்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு அதிமுக தரப்பு எல்லாருமே சொல்றாங்க. எடப்பாடி அவரும் அந்த பேட்சை அணிஞ்சுக்கிட்டு தான் வந்தாரு. ஆனா இதை உள்ள வந்ததுக்கு அப்புறமா பார்த்த ஒட்டுமொத்த திமுகவினர்கள் எல்லாருமே இந்த கருப்பு பட்டை பேட்சை பார்த்து எல்லாருமே கிண்டல் பண்ணியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு எல்லாருக்குமே என்ன பிபியா, பிரஷரா, இல்ல சுகரா, எதுக்காக கையில இந்த மாதிரி பிபி செக் பண்ற மாதிரி எதுக்காக இப்படி ஒரு பேட்சை அணிஞ்சுக்கிட்டு சட்டசபைக்கு வந்திருக்கீங்க, உடம்பு முடியலன்னா வீட்டுல இருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி அந்த துயர சம்பவத்துக்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமா கையில அந்த பேட்சை அணிஞ்சுக்கிட்டு வராங்க. ஆனா இங்க திமுகவினர்கள், Stalin தரப்பு எல்லாருமே அதை கிண்டல் செஞ்சு அவங்க செஞ்ச அந்த கிண்டல் அதிமுகவினர்களை பார்த்து கிடையாது, இல்லாம போன அந்த நாற்பத்தி ஓரு பேர் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமா அணிஞ்ச அந்த பேட்ச் அதை திமுகவினர்கள் தற்போது கிண்டல் செஞ்சு அந்த நாற்பத்தி ஓரு பேர் இல்லாம போயிருக்காங்க. அவங்கள கிண்டல் செய்யும் விதமாக தற்போது திமுகவினர்கள் அவங்க செஞ்ச அந்த கிண்டல் தற்போது மாறியிருக்கு. இதை கேள்விப்பட்ட தமிழக மக்கள் எல்லாருமே தற்போது இரங்கல் தெரிவிச்ச அவங்கள கிண்டல் பண்ணிருக்கீங்களே அப்படின்னு இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட எல்லாருமே ரொம்பவே கோபம் அடைஞ்சு கொந்தளிச்சு போயிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா சட்டசபை துவங்குது. அந்த இடத்துல எதிர்த்தரப்பு எடப்பாடி அவங்க ஒரு விவாதம் முன் வைக்கிறாங்க. அதாவது கரூர்ல நடந்த அந்த கோர சம்பவத்தை பத்தி ஃபர்ஸ்ட் விவாதம் பண்ணணும் அப்படின்னு கரூர்ல நடந்த சம்பவத்தை பத்தி எடப்பாடி பாத்தீங்கன்னா விவாதம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ரிக்வஸ்ட்டை சபாநாயகர் கிட்ட முன் வைக்கிறாரு. அப்ப சபாநாயகர் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் முதலமைச்சர் அவர் பேசிடுவாரு, அதுக்கப்புறமா நீங்க எல்லாரும் பேசுங்க அதை பத்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு புது விஷயத்தை பாத்தீங்கன்னா சட்டசபைக்கு உள்ள கொண்டு வராரு. ஸோ பொதுவா விவாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எதிர்ப்பு தரப்பு அவங்களுடைய கருத்துக்கள் விவாதம் எல்லாத்தையுமே முன் வைப்பாங்க. அதுக்கு பதில் சொல்லும் விதமாக தான் முதலமைச்சர் அவருடைய ஸ்பீச் அமைஞ்சிருக்கணும். ஆனா இங்க ஃபர்ஸ்ட் முதல்வர் அவர் பேசுவாரு, அதுக்கப்புறமாக தான் மத்தவங்க எல்லாருமே பேசணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சபாநாயகர் அவர் உத்தரவிட அந்த இடத்துலையும் அதிமுகவினர்கள் அதே போல திமுகவினர்கள் இரண்டு பேருக்கும் இடையே சண்டை விவாதம் ஒரு மாதிரியான ஒரு போர்க்களம் மாதிரியான சம்பவம் பாத்தீங்கன்னா சட்டசபைக்கு உள்ள நடந்தது. ஸோ அதை தொடர்ந்து முதலமைச்சர் அவர் பேச வராரு. அவர் பேச வந்ததுமே அந்த இடத்துல முதல் விஷயம் karur சம்பவத்துல அவர் என்ன குறிப்பிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு விஜய் அவர்கள் மட்டுமே தான் ஃபர்ஸ்ட் பொறுப்பை ஏத்துக்கணும். ஏன்னா விஜய் அவருடைய தரப்பு அவங்க மத்தியானம் மூணு மணிக்கு வரப்போறாரு அப்படின்னு சோசியல் மீடியாவில் விஜய் அவங்களுடைய தரப்பு தொடர்ந்து தகவல்களை வெளியிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால காவல்துறையினர்கள், அதிகாரிகள், அதே போல மக்கள் எல்லாருமே பன்னெண்டு மணியில இருந்தே உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா விஜய் அவர்கள் வந்தது என்னமோ ஏழு மணிக்கு. ஆனா முன்கூட்டியே விஜய் அவர்கள் பன்னெண்டு மணிக்கு வரேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா மூணு மணிக்கு வரப்போறேன் அப்படின்னு சோசியல் மீடியா எல்லா இடத்துலயுமே சொன்னாங்க. ஆனா அவங்க வந்தது என்னமோ ஏழு மணிக்கு. கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் தாமதமாக விஜய் அவர்கள் வந்திருக்காரு. இதனால மக்கள் எல்லாருமே ரொம்ப நேரம் காத்திருந்து ரொம்பவே பலகீனமாகி அதுக்கப்புறமா தள்ளுமுள்ளு ஏற்பட்டு இதனாலதான் இந்த மிகப்பெரிய துயரமான சம்பவம் நடந்துச்சு. விஜய் அவர்கள் தவறான தகவலை எதுக்கு அதிகாரிகள் கிட்டையும் மக்கள் கிட்டையும் சோசியல் மீடியா மூலியமா தவறான நேரத்தை விஜய் அவர்கள் சொன்னதுதான் இந்த முக்கியமான துயரம் நடக்கிறதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் அவரே பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா அவங்கள நம்பிதான், அதாவது சோசியல் மீடியால விஜய் அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தை கேட்டுதான் அதிகாரிகள் செயல்பட்ட மாதிரி முதலமைச்சர் அவர்களே சொல்லியிருக்காரு. சோ முதல்வர் அவர்கள் அந்த முக்கியமான வார்த்தை இன்னைக்கு சட்டசபையில அவர் பேசின அந்த முக்கியமான வார்த்தை, அந்த முக்கியமான வாசகம் என்ன அப்படிங்கிறத இங்க ஒரு நொடி நீங்களே கேளுங்க.
இரவு பத்து மணி வரை என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் செய்தியாளர் சந்திப்பு மற்றும் சமூக ஊடகங்களில் மதியம் பன்னிரண்டு மணிக்கு கட்சித் தலைவர் கரூர் வருவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் தெரிவித்திருந்தார். இதனால் கரூரில் காலை முதலே மக்கள் வர தொடங்கிவிட்டனர். இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அக்கட்சியின் தலைவர் சென்னையில் இருந்து காலை எட்டு நாற்பது மணிக்கு புறப்பட்டு ஒன்பது இருபத்தஞ்சு மணிக்கு திருச்சி வந்தடைந்தார். அதன் பின்னர் நாமக்கல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிறகு கரூருக்கு இரவு ஏழு மணிக்கு வந்துள்ளார். அதாவது அறிவிக்கப்பட்ட பன்னிரண்டு மணி கடந்து ஏழு மணி நேரம் கழித்துதான் வந்தார். இந்த காலதாமதம் கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணமாக அமைந்தது.
ஸோ இந்த இடத்துல முதல்வர் அவர் சொல்றதை வச்சு பார்க்குறப்ப சோசியல் மீடியாவில் வர அந்த விஷயங்களை கேட்டுதான் போலீசார்களும் அதிகாரிகளும் அவங்க செயல்படுவாங்களா, அவங்களுக்கே கரெக்டாக என்ன நடக்கும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்க மாட்டாங்களா தவெக கிட்ட இருந்து? சோசியல் மீடியாவில் வர அந்த விஷயத்தை கேட்டுதான் போலீசார்கள் அதிகாரிகள் எல்லாருமே செயல்படுவாங்களா அப்படின்னு முதல்வர் அவர் சொன்ன அந்த விஷயத்தை கேட்டு மக்கள் எல்லாருமே ரசிகர்கள் எல்லாருமே தற்போது இந்த கேள்வியும் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முக்கியமான கேள்வியை பார்த்தீங்கன்னா அவர் எழுப்புறாரு Stalin அவர்களை பார்த்து. அதாவது இதுக்கு முன்னாடி நீங்க கள்ளக்குறிச்சியில சாராயம் குடிச்சு நிறைய பேர் இல்லாம போனாங்க, அந்த துயரமான சம்பவத்துக்கு எல்லாத்துக்குமே நீங்க நேரடியாக போய் பார்க்கல. ஆனா கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு எப்படி இரவோடு இரவாக அவ்வளவு சீக்கிரமா வந்து நீங்க நேரடியாக பார்த்தீங்க? நீங்க ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போல, ஆனா எதுக்காக நீங்க இங்க கரூருக்கு விரைந்து ஓடி வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வியை எடப்பாடி அவர்கள் Stalin அவரை பார்த்து கேட்கிறாரு. ஸோ இந்த முக்கியமான கேள்விக்கு பார்த்தீங்கன்னா Stalin அவர் சொல்லக்கூடிய பதில் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, என்ன பதில் அவர் சொல்ல போறாரு அப்படின்னு. ஸோ அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா சபாநாயகர் டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பட்டனை அவர் அமுக்குறாரு, லைவ் கட் செய்யப்படுது. ஆனா அதுக்கப்புறமா Stalin அவர்கள் என்ன பதில் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதாவது கள்ளக்குறிச்சியில வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே சாராயம் குடிச்சுதான் இறந்து போனாங்க. அதனால அவங்கள பாக்குறதுக்கு மந்திரிகள் எம்எல்ஏக்கள் அவங்க எல்லாருமே போயிட்டு வந்துட்டாங்க. ஆனா கரூர்ல நடந்தது அப்படி கிடையாது. கரூர்ல வந்து நெரிசல்ல மக்கள் எல்லாருமே சிக்கி இந்த மாதிரி ஆயிட்டாங்க. அதனால அவங்கள நானே போய் நேராக பார்க்கறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு தான் நேரடியாக இரவோடு இரவாக வந்து பார்த்ததாக எடப்பாடி அவர் எழுப்பின கேள்விக்கு இந்த பதில Stalin அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்படின்னா கள்ளக்குறிச்சியில இல்லாம போனவங்களுக்கும் அதே போல இங்க கரூர்ல இல்லாம போனவங்களுக்கும் இதுக்காக ஒரே மாதிரியான பத்து லட்சம் நிவாரண தொகையை கொடுத்தீங்க, இங்க கரூர்ல இல்லாம போனவங்க அவங்க எல்லாருக்குமே அதிகமான தொகை தானே கொடுத்துருக்கணும் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் இந்த கிராஸ் கேள்வி கேட்க அங்கேயும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல லைவ் கட் செய்யப்படுது. இப்படி நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு சட்டசபையில நடந்த அந்த விஷயம் யூடியூப்ல லைவ் ஸ்ட்ரீம் செய்யப்பட்டிருந்தாலும் அவங்களுக்கு எங்கெங்க தேவையில்லையோ அந்த இடம் மக்கள் பார்த்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களா நினைக்கிறாங்களோ அந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவ் கட் செய்யப்பட்டிருக்கு. முக்கியமா முதலமைச்சர் அவர் பேசின ஒரு சில இடங்கள் முக்கியமான அவங்களுக்கு சாதகமான அந்த இடம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா லைவ் ஸ்ட்ரீம் இன்னைக்கு சட்டசபை யூடியூப்லையும் மற்ற லைவ் ஸ்ட்ரீம் தளங்களையும் ஸ்ட்ரீம் செய்யப்பட்டிருக்கு.
ஸோ அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க திமுகவினர்கள் அவங்களுக்கு சாதகமான ஒரு சட்டசபையை தான் இன்னைக்கு நம்ம தமிழகத்துல நடத்தி முடிச்சிருக்காங்க. முக்கியமா அதிமுகவினர்கள் அவங்க அணிஞ்சுக்கிட்டு வந்த அந்த கருப்பு பட்டை பேட்ச், அதை கிண்டல் செஞ்சு திமுகவினர்கள் அவங்க பேசினது, அந்த பேச்சு கண்டிப்பாக அதிமுகவினர்களால பார்த்து கிடையாது. அங்க கரூர்ல மடிஞ்சு போன அந்த நாற்பத்தி ஒரு உயிர்கள் அவங்களுக்கு கொடுத்திருக்க அந்த அஞ்சலி, அதை கிண்டல் பண்ணி பேசினதால நிச்சயமா அவங்கள கிண்டல் பண்ணி பேசினதால தான் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த விஷயத்தை எடுத்துக்க முடியும். அதே போல விஜய் அவருக்கு எதிராக முதல்வர் அவர்கள் முன் வச்சிருக்க அந்த குற்றச்சாட்டு எல்லாமே கண்டிப்பா மக்கள் யாரும் ஏற்றுக்க கூடியதாக இல்லை. கண்டிப்பா அந்த இடத்துல காவல்துறை அதே போல அதிகாரிகள் அவங்க யாருமே சரியா செயல்படல. சோ அந்த செயல்படாம இருக்கிறதுக்கு கண்டிப்பா அவங்களுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய கட்டாயம், அழுத்தம் நிச்சயமாக அதிகாரிகள் அவங்க மேல இருந்திருக்கு. அதனாலதான் அவங்களால சரியா செயல்பட முடியாமலையும் போயிருக்கு. இதை மறைக்கும் விதமாக தான் நேரடியாக விஜய் அவர் மேலேயே கடுமையான குற்றச்சாட்டை மாத்தி மாத்தி முதல்வர் அவரு அழுத்தம் திருத்தமா அவர் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு இன்னைக்கு சட்டசபையில நடந்த இந்த விஷயம் எல்லாத்தையுமே பொதுவான அரசியல் விமர்சகர்கள், மக்கள் எல்லாருமே இந்த விஷயத்தை தற்போது பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சோ இன்னைக்கு நடந்த இந்த சட்டசபை கூட்டத்துல முதல்வர் அவர்கள் விஜய் அவருக்கு எதிராக வச்சிருக்க இந்த வாதத்தை நீங்க ஏத்துக்கிறீங்களா? அதே போல அதிமுக தரப்பு கரூர்ல இல்லாம போனவங்க அவங்களுக்காக அந்த கருப்பு பட்டை பேட்ச் அணிஞ்சுக்கிட்டு வந்து இரங்கல் தெரிவிச்சதும் திமுகவினர்கள் அதை கிண்டல் பண்ணதை பத்தியும் உங்க கருத்தை நிச்சயமா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.